சிறுபான்மை மக்கள், குறிப்பா இஸ்லாமியர்கள், நீங்களா சாத்தானுடைய பிள்ளைகள். அட கூமுட்ட, இந்த கேள்வி நீ கேட்கல, இது பார்ப்பனங்க பல வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வி. பெரியார் படிக்க வச்சாரா? ஒரு எலிமெண்டரி ஸ்கூலாவது கட்டினாரா? இந்த கல்வி நிலையங்களாவது கட்டினாரா? உனக்கு மூளை இருக்கா இல்லையா? பெரியாரு எந்த இடத்துல முதலமைச்சரா இருந்தாரு? அந்த காலத்துல கோடீஸ்வரர். அந்த காசை சுயமா உட்கார்ந்து தின்னுட்டு செத்து போயிருக்கலாம் பெருசு, இன்னும் ஒரு 10 வருஷம் கூட இருந்திருப்பாரு. ஆனா அப்படி இல்ல. தன் வாழ்நாள் முழுவதும் மூத்திர சட்டியை சுமந்துகிட்டு, மூத்திர பைய சுமந்துகிட்டு ஊர் ஊரா போய் சாதி வெறுப்புக்கும் சாதி இழிவுக்கும் எதிரான களமாடிய ஒரு தலைவர் பெரியார். வணக்கம் தோழர்களே. வாண்டடா வண்டியில ஏறி வாங்கப்பட்டு சிக்கி சீரழிஞ்சிருக்காரு அண்ணன் சீமான். அவரே கூட்டத்தை நடத்தி கிறிஸ்தவ மக்கள்கிட்ட நொங்கு வாங்கி இருக்கிறாரு, போட்டு மொத்தி இருக்கிறாங்க கிறிஸ்தவ மக்கள். என்ன நடந்துச்சு? அண்ணன் கொஞ்ச நாளாவே ஸ்கிரீன்ல காணாங்க. திமுகவை எதுக்குற அல்லு சில்லு அறவேக்காடு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துக்கிட்டு மேடைகள்ல புலம்பி தீர்த்திட்டு இருந்தாரு. பாவம் அவரே புலம்பிட்டு இருக்காரு, அவரை போய் நம்ம ஏன் சீண்டி பார்க்கணும், நம்மளும் ஓரங்கட்டி உட்கார வச்சுட்டு போயிட்டே இருந்தோம். நேத்து கிறிஸ்தவர்களுக்கான ஒரு கூட்டத்தை கூட்டி இருக்கிறாரு. உலக தமிழ் கிறிஸ்தவர் இயக்கம்னு ஒரு குட்டி இயக்கம். இப்படி நிறைய இயக்கம் இருக்கு கிறிஸ்தவர்கள்ல. இது ஒரு சின்ன அமைப்பு. இந்த அமைப்பினுடைய சில பாதிரியார்களை புடிச்சு கிறிஸ்தவ மக்கள் எல்லாம் திரட்டி ஒரு மண்டபத்துல உட்கார வச்சு நான் பெருசா அறுத்து தள்ளுவேன் அப்படின்னு பேசுறதுக்காக நம்ம அண்ணன் போயிருக்காரு. போனவரை வச்சு செஞ்சு விட்டாங்க கிறிஸ்தவர்கள். அதுல கேள்வி கேட்டு சண்டை போட்டு வேற லெவல் ஆயிப்போச்சு சம்பவம். முத கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், சிறுபான்மை மக்கள் குறித்த புரிதல் என்ன சீமானுக்கு? அடிப்படையில சீமான் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் இழிவுபடுத்துகிற ஒரு வேலையை பார்த்தாரு. உங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். கிறிஸ்தவ மதம் ஐரோப்பிய மதம், இஸ்லாமிய மதம் அரேபிய மதம் என்று மேடையில் பேசியவர். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் சேர்த்து சொன்னாரு. மரச்சக்கன்னைக்கு நீங்க மாறலையா, அதை போல நீங்க திரும்பவும் தாய் மதத்திற்கு வாருங்கள் அப்படின்னு கேடுகட்டத்தனமா பேசினாரு. நீங்க சொல்ற அந்த தாய் மதம் தான் தீண்டாமையின் மூலமாக ஒடுக்கப்பட்ட மக்களை ரொம்ப ஒடுக்கி கீழே தள்ளி பொருளாதாரம் கல்வியும் சுயமரியாதையற்ற ஒரு சமூகமா ஊரையும் காலனியும் பிரிச்சு வைக்கும் போது அவர்கள் தனக்கான ஒரு மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துட்டாங்க. அது கிறிஸ்தவமோ இஸ்லாமியமோ, எது எனக்கு சரியா இருக்கும், எது என்ன மனுஷனா மதிக்குமோ அங்க நான் போய் சேர்றேன் அப்படின்னு சேர்ந்தாங்க. உடனே அவர் சொல்றாரு, ஐரோப்பிய மதம், அரேபிய மதம், தாய் மதத்துக்கு திரும்புங்கள். நான் இது பரவாயில்லங்க. இன்னொரு இடத்துல பேசினார் அண்ணன், உங்களுக்கு நினைவூட்டுறேன். சிறுபான்மை மக்கள், குறிப்பா இஸ்லாமியர்கள், நீங்களா சாத்தானுடைய பிள்ளைகள். எதுக்கு ஏன் சாத்தான் பிள்ளைன்ற? ஏன்னா நீ எனக்கு ஓட்டு போடல, உன் ஓட்டை பூரா நீ திமுக தானே போட்டுட்டு இருக்க, நீ சாத்தானின் பிள்ளைகள்னா. நீயும் 13 வருஷமா கூவிட்டு தான் இருக்கிற, மேடைக்கு மேடை கதறிக்கிட்டு தான் இருக்கிற, அழுது புலம்பிக்கிட்டு தான் இருக்கிற. ஆனா ஏன் மக்கள் ஓட்டு போடல?
பச்சோந்திகளை மக்கள் அடையாளம் கண்டு கொள்வார்கள். உங்களுக்கு கொள்கை திறமும் அதில் வலிமையாக நிற்கும் ஆற்றலும் இல்லை. நீங்கள் திரள் நிதியை திரட்டுவதற்காக ஒரு இயக்கத்தை நடத்தி அடுத்தவனுடைய ரத்தத்தையும் வியர்வையும் உறிஞ்சி குடிச்சிட்டு இருக்கீங்க. அதனால உங்கள் அரசியல் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது, உங்க கூட பல ஆண்டுகள் பயணித்தவர்களே இன்றைக்கு உங்க கூட இல்ல. உங்களுக்கு நண்பர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு எதிரியாக இருக்கிறார்கள். உங்க தம்பிகளாக இருந்தவர்கள் உங்களுக்கு எதிரியாக மாறி இருக்கிறார்கள். இது எப்படி சாத்தியம்? ஏனென்றால் உங்களுடைய செயல் திட்டமும் உங்களுடைய அரசியலும் நேர்மையற்றதாக, நாகரிகமற்றதாக தூக்கி வீசப்பட்டு வெளியே போயிட்டாங்க. சரியா? இந்த சூழ்நிலையில தான் அண்ணன் எல்லா சாதிக்காரங்களையும் தனித்தனியா சந்திச்சு பேசிட்டு இருக்காரு. பழங்குடிகளை தனியா சந்திச்சு பேசுறாரு, அவங்களுக்கான போராட்டத்தை. இப்படி பல இடங்கள்ல போய் பேசினவரு இப்ப கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களை சந்திப்பதற்கான உள்ளடி வேலைகளை செய்தாங்க. கிறிஸ்தவ பாதிரியார்கள்ல பெரிய அரசியல் தெரியாதவங்க இருக்கத்தானே செய்வாங்க. நீங்க இஸ்லாமியர்களை ஒப்பிட்டு பார்க்கிற போது கிறிஸ்தவர்கள்ல வலிமையான அரசியல் கட்சியே இல்ல. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் இவர்கள் என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல. சீமான் மாதிரி ஒரு ஆள் பின்னாடி நிக்க போறாங்களா அல்லது வலிமையான ஒரு கிறிஸ்தவ கட்சியை உருவாக்க போகிறார்கள்? ஏன் இதை நான் இந்த இடத்துல பேசுறேன்னா, கிறிஸ்தவர்களுக்கான ஒன்னு ரெண்டு சின்ன சின்ன அமைப்புகள் இருக்கே ஒழிய பெரிய அளவுல அரசியல் பேச அவங்க பிரச்சனைகளை பேசுறதுக்கு அமைப்புகள் இல்லை. இடதுசாரிகளோ முற்போக்கு இயக்கங்களோ தான் அவங்களுடைய சார்பா பேசிட்டு இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவ தேவாலயங்கள் இடிக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மிகப்பெரிய அளவுல போலி கேஸ்ல உள்ள தள்ளப்பட்டாங்க. ஆனா அதெல்லாம் தட்டி கேட்க கூட ஆள் இல்ல. சீமான் அதெல்லாம் வாயே திறக்க மாட்டாரு. ஏன்னா அது ஐரோப்பிய மதம் என்பதால் சீமான் வாயை மூடிட்டு தான் உட்கார்ந்துருப்பாரு. ஆனா இன்னைக்கு தேர்தல் வரப்போகுது இல்ல, ஓட்டு பொறுக்கணும் இல்ல, அதனால போய் அண்ணன் நிக்கிறாரு. நிக்கிறவரு அங்க போய் தத்தாப்புத்தான்னு ஓலர்னா அவங்க பாத்துட்டு இருப்பாங்களா? அதுல ஒருத்தர் கேக்குறாரு, நீங்க பவுலை பத்தி ஒரு தப்பான கருத்தை சொல்லிட்டீங்க. பவுல் அடிகளார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் யாருன்னா இயேசுவினுடைய சீடர்கள்ல ஒருத்தர் பவுல். அவர் என்ன பண்றாரு, அவர் தனியா புதிய ஏற்பாட்டுல பவுல்னு அதிகாரமே இருக்கு. அந்த பவுல் அடிகளார் வந்து கிறிஸ்து பிறப்புறதுக்கு முன்னாடியே பிறந்துட்டாருன்னு இவர் சொல்லி விட்டாரு மேடையில. இவர் தான் அறிவாளியாச்சே அண்ணன் சீமான் தான். அவர் பேசுறதா வரலாறு, அவர் பேசுறதா இதிகாசம், அவர் பேசுறதா காப்பியம் காவியம் வரலாறு எல்லாமே. அதனால அவர் வாட்டுக்கு உளறிட்டு போறதெல்லாம் நம்ம நம்பணும்னு நினைப்பாரு. அது போலதான் கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில போய் நின்னுட்டு பவுலடிகளார் இயேசுவுக்கு முன்னாடியே பிறந்தவர்னு உருட்டி விட்டுருக்காரு. அப்போ ஒருத்தர் கூட்டத்துல இருந்து எந்திரிச்சு சொல்றாரு, நீங்க இப்படி முன்னாடி ஒரு கூட்டத்துல பேசிட்டீங்க, கிறிஸ்தவ மக்களுக்கு இடையில மிகப்பெரிய கொந்தளிப்பாய் போச்சு, என்னையா அது அடிப்படையாவே தெரியாம பேசிட்டு இருக்காரு இவரு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டாங்க. தயவு செஞ்சு நீங்க இனிமேல் கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில பேசும்போது படிச்சுட்டு வந்து பேசுங்க.
நான் என்ன சொல்றேன், கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில மட்டும் இல்ல, மக்கள் மத்தியில நீ உரையாடும் போது படிச்சுட்டு வந்து பேசு, வரலாறை தெரிந்து கொண்டு பேசு, உண்மைய பேசு, உருட்டாத. அதை தான் நம்மளும் சொல்றோம்.
அதாவது என்ன அப்படின்னா, பவுலடியார் கிறிஸ்துவுக்கு முன்பாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக அவரு அப்படின்னு சொல்லி பேசுறீங்க. அப்ப என்ன கிறிஸ்தவர் மத்தியில அவங்க எல்லாம் சொல்றாங்கன்னா, கிறிஸ்துவுக்கு அப்புறம் தான் பவுலடியார் வராரு. அப்ப இந்த மாதிரி வந்து அதை வந்து திரும்ப திரும்ப போட்டு உங்களை கொஞ்சம் டிஸ்கரேஜா பேசுறாங்க. அதுக்காக தான் நான் சொல்றேன், தயவுசெய்து நல்லா இன்னும் கொஞ்சம் பைபிள் படிச்சுட்டு பேசுங்க. அது கிறிஸ்தவர் மத்தியில ஒரு இதா இருக்கும். அடுத்தபடியா என்னன்னா,
அதை தாண்டி அவர் இன்னொரு கேள்வியும் கேட்டிருந்தாரு, அதுக்கு வீடியோ நமக்கு கிடைக்கல. என்ன கேட்கிறாரு அப்படின்னா, சிறுபான்மை மக்களை ஒடுக்கிறது, குறிப்பா கிறிஸ்தவ மக்கள் போன்றவர்களை ஒடுக்கிறதுக்காக சின்ன சின்ன அரசியல் கட்சிகள்லாம் தூண்டி விடுறாங்க பெரும்பான்மையினர் அப்படின்னு அவர் ஒரு கேள்வி கேட்டாரு. பதில் சொல்லுங்க. முதல்ல இந்த வார்த்தைகளை நம்ம திருத்திக்கணும். பெரும்பான்மை சமூகம் சொல்லப்படுகிற இந்து சமூகம் சுரண்டப்படுது. நீங்க RSS BJP ஆரிய பார்ப்பன கும்பலுக்கான அடியாள், அவங்க இந்துக்களினுடைய பிரதிநிதி இல்லை. உங்களை வஞ்சிக்கணும்னு நினைக்கிறவங்க, சிறுபான்மையினர் ஒண்ணும் இல்லாம போகணும்னு நினைக்கிறவங்க பெரும்பான்மையா இருக்கிற இந்துக்கள் இல்ல. அவனுக்கே வீடு இல்லையே, கோவணம் இல்லையே, வாழ்க்கை இல்லையே, வேலை இல்லையே. அவன் ஜட்டி புட்டியெல்லாம் தூக்கிக்கிட்டு எந்த ஊரு நல்ல ஊரோ அந்த ஊர்ல போய் கூலியாக இருக்கிறாங்களே. குறிப்பா வந்து பீகாரோ வெளிமாநிலங்கள்ல இருக்கிறவங்களோ மேற்கு வங்கம் தொடங்கி இங்கதானே தமிழ்நாடு தானே வர்றாங்க. அப்ப அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு? ஒண்ணுமே இல்லாம தான் இருக்கு. ஆனா அவர்கள் இந்து அப்படின்ற போர்வையில போலரைஸ் பண்ற ட்ரை பண்றாங்க. ஆனா அவர்களும் சுரண்டப்பட்டவர்கள் தான். அதனால அவங்க நம்மள வந்து ஒடுக்கிறதுக்காக அரசியல் கட்சியில தூண்டி விடுறான்ற கேள்வி தவறானது. RSS BJP சங்க பரிவார் கும்பல் சிறுபான்மை மக்களை ஒடுக்கிறதுக்கு பல கட்சிகளை தூண்டி விடுகிறதா என்பதுதான் சரியான கேள்வி. அப்படிதான் கேட்கணும். அதுக்கு அரசியல் தெரிஞ்சிருக்கணும். இதுக்கு அண்ணன் என்ன அறுத்து தள்ளினாருன்னு தெரியல. ஆனா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, சிறுபான்மை மக்களை பாதுகாக்கணும்னா களத்துல நின்னு இங்க இருக்கிற முற்போக்கு இயக்கங்கள் போராடிக்கிட்டு இருக்கு. ஆனா சிறுபான்மை மக்கள் இது சீமான் மாதிரியான சிலரை நம்புறாங்க. ரொம்ப மோசமான வரலாறா போகும். இன்னொரு ஐயா என்ன பண்றாரு, ஒரு பெரியவரு, நீங்க என்ன இதெல்லாம் வந்து பிரச்சாரம் சுவிசேஷம் பேசுற இடம், இது கடவுளை பற்றி நாங்கள் பேசக்கூடிய ஒரு இடம், இங்க வந்து உட்காந்துட்டு உங்க பாட்டுக்கு பேசுறீங்க அப்படின்னு ஆரம்பிச்சு பெரிய ரகளையாயி போச்சு. உடனே மேடையில சீமான் அப்படியே அவதான் அறுத்து தள்ளுறவராச்சே அப்படி கெத்தா தின்னுட்டு ஊராங்காசுல திரள் நிதியில வயிறு வளர்க்கறதுக்கு பேரு கெத்து கிடையாது. யாருக்காக நம்ம எளிமையா உழைக்கிற மக்களோட நின்னு களம் கட்டணும், அதுதான் கெத்து. அது சீமான்ட்ட எதிர்பார்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். உடனே ஒரு பாதிரியார் ஓடியாந்து மேடையில நின்னு, ஐயோ எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஐயா நீங்க இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க. அப்புறம் போலீஸ்காரங்க வந்துட்டாங்க, போலீஸ்காரங்களாம் உள்ள வராதீங்க, நீங்க வெளியே போங்க, வெளியே போங்க. என்ன அது, என்ன அது? சீமான்லாம் ஒரு ஆள் நம்பிக்கிட்டு ஒரு கூட்டத்தை கூட்டிக்கிட்டு இது போன்ற கிறிஸ்தவ பாதிரிகள் செய்கிற தவறு காலத்தின் வரலாற்று தவறா மாறும்.
நீங்க வரலாற்றை பிழையாக புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். நான் கேட்கிற இந்த சீமான் இங்க பக்கத்துல மதுரையில சமயநல்லூர் பக்கத்துல பழங்குடிகளாக இருந்தவர்கள் கிறிஸ்தவர்களா மாறினாங்க. அதுலயும் ஜோசிய சொல்லுவாங்கள, குறி சொல்லுவாங்கள, அந்த பழங்குடிகள் அங்க கிறிஸ்தவர்களா மாறினாங்க. அங்க கிறிஸ்தவர்களா மாறின அத்தனை வீட்டையும் அடிச்சு உடைச்சு தள்ளி அவங்களை எல்லாம் வெளியே தள்ளி விட்டாங்க. அன்னைக்கு நாங்க ஏத்து கேட்டோம், நாங்க ஏத்து பேசணும். அங்க இருக்கிற ஊழியர்கள் எங்க கிட்ட பேசினாங்க, அங்க இருக்கிற மக்கள் எங்க கிட்ட பேசினாங்க. அங்க ஒரு 5-6 சங்கி உட்கார்ந்துகிட்டு அவங்கள பூரா ரொம்ப தொந்தரவு பண்ணி ரொம்ப அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அவங்கள அங்க குடியிருக்க விடாம செஞ்சானுங்க. அன்னைக்கெல்லாம் சீமான் அரசியல் கட்சி வச்சுக்கிட்டு தானே இருந்தாரு. நான் சொல்றது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. வாய பிளாஸ்டர் போட்டு ஒட்டி இருந்தாரு. ஓட்டு பொறுக்க மட்டும் கிறிஸ்தவ மக்களை பார்க்க போயிருவீங்களா? அவங்களுக்கான பிரச்சனைகள் நீங்க என்னைக்கு தலையிட்டு இருக்கீங்க? இன்னும் சொல்ல போனா அவர்களை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நீ எல்லாம் வெளிநாட்டு மதத்துல சாமி கும்பிட வேண்டாம் அப்படின்னு கேவலப்படுத்தினதே நீங்க தானே. அந்த ஐயா கேட்கறது சரிதானே? நாங்க வழிபாட்டு நடத்துற இடத்துல ஓம்பாட்டுக்கு பேசிட்டு போனேன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேக்குறாரு. பதில் சொல்லு, உங்ககிட்ட தான் பதில் இல்லையே. பாருங்களேன்,
ஆமா. சரி. இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா கொஞ்சம் கொஞ்சம் கவனிங்க. உங்க கொஞ்சம் கவனிங்க. கூட்டத்தை ஐயா.
அதே மேடையில நின்னு பெரியார் தான் படிக்க வச்சார் படிக்க வச்சார் தான் அப்படியே பேசினார் தான். நான் அறையா சொல்றேன், நாடா யாருடா நீங்கெல்லாம்? கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் அரசியல் தகுதி இருக்கா? என்ன பெரியார் தான் படிக்க வச்சார் படிக்க வச்சாருன்னு சொல்றீங்க? தான் எங்க அப்பா ஆடு மாட்டை வித்து படிக்க வச்சாரு. எங்க ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் பிச்சை எடுத்து, படிக்காத கர்ம வீரர் காமராஜர் பிச்சை எடுத்து எங்களை படிக்க வச்சாரு. நாங்க படிச்சோம். அது என்ன பெரியார் படிக்க வச்சார் பெரியார் படிக்க வச்சார்? அட கூமுட்டை, இந்த கேள்வி நீ கேட்கல, இது பார்ப்பனங்க பல வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு கேள்வி. நெருக்கி பெரியார் வாழுகிற காலத்துல இந்த கேள்வி கேட்கப்பட்டது பார்ப்பனர்களால். ஏன்னா பார்ப்பன ஆதிக்கத்திற்கு எதிராக பெரியார் நின்றார், பார்ப்பனியத்திற்கு எதிராக பெரியார் நின்றார், பார்ப்பனியத்திற்கு எதிராக அனைத்து சமூகத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சியில பெரியார் ஈடுபட்டார். அதனாலதான் படிங்கடா படிங்கடா படிங்கடான்னு பெரியார் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. பெரியார் படிக்க வச்சாரா? ஒரு எலிமெண்டரி ஸ்கூலாவது கட்டினாரா? இந்த கல்வி நிலையங்களாவது கட்டினாரா? உனக்கு மூளை இருக்கா இல்லையா? பெரியாரு எந்த இடத்துல முதலமைச்சரா இருந்தாரு? முதலமைச்சரா இல்லை. அவர் ஒரு சமூக இயக்கத்தில் நடத்தி சமூக மாற்றத்திற்காக அவமானங்களை சந்தித்து எதிர்ப்புகளை சந்தித்து களமாடிய ஒரு தலைவர். அப்படி இருந்தும் முதியோர் இல்லங்களை அமைத்தார். இளம் பெண்களை வந்து பாதுகாக்கிற இல்லங்களை, கைவிடப்பட்ட பெண்களை பாதுகாக்கிற இல்லங்கள் நடத்தினார். கைவிடப்பட்ட குழந்தைகளை பாதுகாக்கிற இல்லங்களை நடத்தினார். அவர்களுக்கான தொழில் மையங்களை நடத்தினார். இது நான் பெரியார் காலத்துல இருக்கிறத சொல்றேன். அவர்களுக்கான கல்விக்கூடங்களை உருவாக்கினார். ஒரு தனி மனிதனாக இருந்து தனக்கு வாழ்க்கைக்கு தேவையான சொத்தெல்லாம் அவங்க அப்பா சம்பாரிச்சு வச்சுட்டு போயிட்டார். கோடீஸ்வரன், அவங்க அப்பன் கோடீஸ்வரன், அந்த காலத்துல கோடீஸ்வரர். அந்த காசை சுயமா உட்கார்ந்து தின்னுட்டு செத்து போயிருக்கலாம். பெருசு, இன்னும் ஒரு 10 வருஷம் கூட இருந்திருப்பாரு. ஆனா அப்படி இல்ல. தன் வாழ்நாள் முழுவதும் மூத்தர சட்டியை சுமந்துகிட்டு, மூத்தர பைய சுமந்துகிட்டு ஊர் ஊரா போய் சாதி வெறுப்புக்கும் சாதி இழிவுக்கும் எதிரான களமாடிய ஒரு தலைவர் பெரியார். இதெல்லாம் வாய்களையே பேசின பீஸ் தான் இது. கஞ்சிக்கு செத்து போய் இன்னைக்கு திரள் நிதி தின்றதுக்காக போய் உருட்டிட்டு கிடக்கு. சங்கிகள் காலில் விழுந்து பெட்டி வாங்கிட்டு வாய்கிழிய பேசிட்டு இருக்கு. இருக்கட்டுங்க, நான் இன்னொன்னு சொல்றேன். பெரியாரை போல நாம் கல்வி கற்க வேண்டும் என்று ஒவ்வொரு இடத்துலயும் முடிவா கல்வியை கற்கணும் அப்படின்னு சொன்னவர் பெரியார். அவர் சொன்னாரே, படிக்காதவர் காமராசர். யார் சொன்னா? அவருக்கு பள்ளிக்கூடம் போகல, காலேஜ் போகலே ஒழிய ஒன்ன மாதிரி வாசிக்காதவர் இல்ல. கர்ம வீரர் காமராஜர் வாசிக்கக்கூடியவர், ஆங்கிலம் பேசக்கூடியவர். புரிஞ்சுக்கோ, ஆங்கிலம் பேசக்கூடியவர், வாசிப்பு இருக்கக்கூடியவர், அன்றாட அவர் வாசிக்கக்கூடிய மனுஷன், உரையாடக்கூடியவர். அதனாலதான் அவர் அறிவு தெளிவா இருந்துச்சு. எனக்கு மேப்ல வர்ற கோடுகள் கட்டங்கள் இதை பற்றி தெரியாம இருக்கலாம், ஆனா எந்த ஊர்ல மக்கள் என்ன செய்யறாங்க, அவங்க வாழ்வாதாரம் என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்று சொன்னவர் கர்ம வீரர் காமராஜர். ஈரோட்ல போய் 3.75 கோடி ரூபாயை பணக்காரர்களை சந்தித்து பள்ளிக்கூடத்தை கட்டணும் அப்படின்றதுக்காக பணத்தை பெற்றவர் தான் கர்ம வீரர் காமராஜர். ஆனா நடந்த இன்னொரு உண்மை தெரியுமா மிஸ்டர் சீமான்? இன்னொரு உண்மை தெரியுமா? நேத்து சுந்தரவடிவேல்னு ஒரு வைஸ் சான்சலர், அதாவது பல்கலைக்கழக துணைவேந்தர் இருந்தார். இவரு ஐயா கர்ம வீரர் காமராஜர் காலத்துல இருந்து கல்வித்துறையில பெரிய சாதனைகளை செய்த ஒருத்தர். ஐயா காமராஜர் அவர்கள் தேசிய காங்கிரசினுடைய தலைவராயிட்டாரு, தேசிய அளவுக்கு தலைவராயிட்டாரு. டெல்லியில இருக்காரு. டெல்லியில இருந்து தமிழ்நாடு வர்றாரு. வரும்போது நேத்து சுந்தரவடிவேல் ஒரு கல்விக்கான ஒரு செமினாரை முடிச்சுட்டு அவரும் ஏர்போர்ட்டுக்கு வந்து நிக்கிறாரு. இந்த ரெண்டு பேரும் ஏர்போர்ட்ல சந்திக்கிறாங்க. வணக்கங்கய்யா அப்படின்னு சொல்றாரு நேத்து சுந்தரவடிவேலு. இவரும் வணக்கம்னு சொல்லிட்டு பிளைட்ல ஏறிட்டாங்க. ஏறின பிறகு பிளைட் டேக் ஆஃப் ஆன பிறகு ஐயா கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் நேத்து சுந்தரவடிவேல் அவர்களை பார்க்க போறாரு. பார்க்க போனா அவர் பின்னாடி உட்கார்ந்துருக்காரு, ஐயா முன்னாடி இருக்காரு. இவரே எழுந்து போய் அவர் பக்கத்துல காலியா இருந்த சீட்ல நான் உட்காந்துக்கிறேன், உட்காந்துக்கிறவாங்க ஐயா அப்படின்றாரு. யாரு? காமராஜர் ஐயா கேக்குறாரு, உட்காந்துக்கிறவாங்க ஐயா அப்படின்றாரு. ஐயோ ஐயா உட்காருங்கய்யா அப்படின்னு உட்கார வச்சு சொன்னா நானே முன்னாடி வந்திருப்பீங்களா, அது நியாயம் இல்லைங்களையா, நான் தானே உங்ககிட்ட பேச வந்திருக்கேன் அப்படின்னு உட்கார்ந்துட்டு பேசுறாரு. ஐயா நம்ம காலத்துல பள்ளிக்கூடத்தெல்லாம் கட்டிட்டான், இந்த உயர்கல்வியெல்லாம் கிராமங்களுக்கு போகணுங்கய்யா, அதுக்கு ஏதாவது செஞ்சிருக்கீங்களா? ஏன்னா அப்ப திமுக ஆட்சி வந்துருச்சு.
அப்ப அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஐயா கவலைப்படாதீங்க, இன்றைக்கு 60% பிற்படுத்தப்பட்டோரும் தலித்துகளும் படிக்க வந்துட்டாங்க. எத்தனை பர்சன்டேஜ்? 60%. 35கள்ல ஒரு 2500 பள்ளிக்கூடத்தையும் 40கள்ல ஒரு 6000 சில்லற பள்ளிக்கூடத்தையும் முடிச்சு விட்டாரு. யாரு? ராஜாஜி, உங்க தாத்தன். ஏன் முடிச்சு விட்டாரு? நீ எல்லாம் போய் குலக்கல்வி படின்னு முடிச்சு விட்டாரு. நீ பனைமரம் ஏறு, நீ செருப்பு தையி, நீ முடி வெட்டு, நீ திருடு அப்படின்னு நம்மளெல்லாம் தெருவுல நிக்க சொன்னாரு. அத காமராசர் மாத்துறாரு. அதுக்கு பிறகுதான் இந்த சந்திப்பு. சந்திப்புல 60% பேரு பிற்படுத்தப்பட்டவர்களும் இவர்களும் படிக்கிறாங்கன்னு அவர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னாடி 150 வருஷமா கிறிஸ்தவர்களும் பச்சையப்பன் கல்லூரி போன்ற பச்சையப்பன் பள்ளிகள் போன்ற பெருநிறுவனங்களும் கிறிஸ்தவர்களால் நடத்தப்பட்ட பெருநிறுவனங்களும் 150 ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல இருந்திருக்கு விடுதலைக்கு முன்னாடியே. ஆனா ஏன் நீ படிக்கல? உங்க தாத்தன் பாட்டன் ஏன் படிக்கல? உங்க அம்மா அப்பா ஏன் படிக்கல? அதுதான் இங்க வைக்கப்படுகிற கேள்வி. ஆரிய பார்ப்பனியம் நம்மை படிக்க விடாம, பொருளாதார தன்னிறைவு அடைய விடாம தெருவுல நிறுத்தி இருந்தது. அதை உடைத்தவர்கள் தான் காமராஜரும் பெரியாரும். இப்ப பெரியாருக்கு வர்றேன். 60% பேர் படிச்சுட்டாங்கன்னு சொன்னோடனே காமராஜர் என்ன சொல்லியிருக்கணும்? ஆமா, நான் பண்ண வேலையெல்லாம் சீமானா இருந்தா தான் சொல்லியிருப்பாரு, நான் படாத பாடுபட்டு எல்லாத்தையும் முடிச்சேன்ல, அடுத்து படிச்சிருக்கத்தானே செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு சீமான். ஆனா காமராஜர் அதை சொல்லல. ரொம்ப முக்கியமான இடம். காமராஜர் சொன்னார், தந்தை பெரியாருக்கு கிடைத்த வெற்றி என்றார். அவர்தான் எந்த பலனையும் எதிர்பாராமல் வீதிகளில் இறங்கி மக்கள்கிட்ட படி படி படின்னு சொன்னாரு. நான் செஞ்சேன், அதுக்கு பலன் கிடைச்சிச்சு அப்படின்னாரு. உடனே அவர் இன்னொரு தகவலை சொல்றாரு. ஐயா நீங்க இப்படி சொல்றீங்க, நான் ஐயா பெரியார சந்திச்சேன், ஐயா பெரியார சந்திச்சு ஐயா 60% பேருக்கு மேல பிற்படுத்தப்பட்டவர்களும் தலித்துகளும் படிக்க வந்துட்டாங்கன்னு நான் சொன்னேன். சொன்ன உடனே பெரியார் என்ன சொன்னாருன்னா, அதெல்லாம் காமராஜர் செஞ்ச வேலைங்க, அந்த மனுஷன் தமிழ்நாட்டுக்கு அவ்வளவு செஞ்சுட்டாரு, தமிழர்கள் காமராஜருக்கு நன்றி கடனோடு இருக்க வேண்டும் என்று சொன்னார் அப்படின்னு காமராஜர் சொல்றார். இது நேரடியா காமராஜர்கிட்ட நடந்த உரையாடலை அவர் தொகுத்து கட்டுரையா எழுதியிருக்கிறாங்க. சன் டிவியில வேலை பார்த்த வீரபாண்டியன் அதை புத்தகமா தொகுத்துருக்காரு. வாய்ப்பு இருந்தா நீங்க எல்லாம் படி, இல்லைன்னா மாடு மேய்க்கவே போ, சரியா? அதனால இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு பெரியார் படிக்க வச்சாரா அவர் படிக்க வச்சாரான்னு கேட்காதீங்க. 1920ல சமூக நீதி காவலர், அன்னைக்கு கம்யூனிஸ்டா தென் தமிழகத்துல கம்யூனிஸ்ட் கொடிய முதல்ல உயர்த்தி பிடித்த சிங்காரவேலர் 1920கள்ல நீதி கட்சி ஆட்சியின் போது சென்னை கார்பரேஷன் பள்ளிக்கூடங்களுக்கு எல்லாம் மதிய உணவோடு முதன்முறையாக ஒரு அரசு நிறுவனம் கல்வி கொடுத்தது. அதிலிருந்து பலரும் மதிய உணவு கொடுத்து கல்வி நிறுவனம் தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் அதை எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் ஆனதாக மாற்றியவர் கர்ம வீரர் காமராஜர். வரலாறு முக்கியம் சீமான் அங்கிள், படிங்க.